உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவார், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், பார்வதி தேவியே கடைபிடித்து வழிகாட்டிய விரதம் என்றால் அது சதுர்த்தி பூஜைதான். இந்த சதுர்த்தி பூஜையை செய்துதான் பார்வதி தேவி ஈஸ்வரனை கணவராய் அடைந்தார். அன்பர்கள் மனதிலே நிறுத்தி அவரை தியானம் செய்து வர நற்பலன்களை நீங்கள் எட்டலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க பலனையும் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். இன்றைய நாள் 13/5/2024, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் சித்திரை 30வது நாள். இன்று சஷ்டி விரதம் கடைபிடிப்பது, முருகனை வழிபாடு செய்வது மிகுந்த பலனை கொடுக்கும். சுப முகூர்த்த தினம். காரைக்குடி கொப்புடையம்மன், சிவகாசி விஸ்வநாதர் பவன், கும்பகோணம் கௌரி மயூரநாதர் விழா தொடக்கம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 1:30 2:30 வரை, பிறகு 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 3 மணி வரை. திதி சஷ்டி நாள் முழுவதும். நட்சத்திரம் புனர்பூசம் மதியம் 2:44 வரை, அதற்கு பிறகு பூசம். யோகம் அமிர்த சித்த யோகம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சமநோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் விசாகம், அனுஷம் மற்றும் கேட்டை. சந்திராஷ்டிரம் அடைகின்ற ராசி விருச்சக ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், மேஷ ராசியில் ஆட்சி பெறும் செவ்வாய் பகவான், செவ்வாயின் பிரவேசத்தால் அதிக லாபம் பெறும் மூன்று ராசிகள். மேஷ ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் ஜூன் 1ஆம் தேதி முதல் சஞ்சாரம் செய்ய உள்ளார். மேஷ ராசியிலே ஆட்சி அதிபதியாக சஞ்சாரம் செய்ய உள்ள செவ்வாய் சில ராசியை சேர்ந்தவர்களுக்கு அற்புத பலன்களையும் செல்வத்தையும் வாரி வழங்க உள்ளார். மேஷ ராசியிலே செவ்வாயின் பெயர்ச்சி. மேஷ ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் ஜூன் 1ஆம் தேதி பெயர்ச்சியாகி சஞ்சாரம் செய்ய உள்ளார். இதன் காரணமாக ஏறத்தாழ 1.5 மாத காலத்திலே பல ராசிகளுக்கு அற்புத பலன்கள் பெற உள்ளன. அது எந்தெந்த ராசி அபரிதமான பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம் இந்த பதிவிலே. முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி அதிபதியாக இங்கே வீற்றிருக்கின்றார். ருசக யோகத்தை அவர் ஏற்படுத்துகிறார். இதன் காரணமாக நீங்கள் முன் எடுக்கக்கூடிய இருக்கக்கூடிய எந்த ஒரு வேலையிலும் அதிர்ஷ்டத்தின் ஆதரவு கிடைக்கும். தொழில் அதிபர்களுக்கு பழைய முதலீடுகளில் இருந்து நல்ல லாபம் கிடைக்கும். உங்கள் தொழில் மற்றும் வேலையில் ஈடுபாடு பாராட்டப்படும். சமூகத்தில் உங்கள் மரியாதை அதிகரிக்கும். இந்த ஒரு செயல் இல்லம் குடும்பத்தினரின் முழு ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தின் சூழ்நிலை மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்தது மீனராசி. மீனராசியை சேர்ந்தவர்களுக்கு செவ்வாய் பகவான் தனஸ்தானத்திலே தன காரனாக இருந்து ருசக யோகத்தை ஏற்படுத்தி ஆட்சி அதிபதியாக இங்கே சஞ்சரிக்க உள்ளார். இதன் காரணமாக உங்களுக்கு மிகவும் நற்பலன்களும் பண லாபமும் உண்டாகும். உங்களின் நிதி நிலைமை முன்பை விட மிக சிறப்பாக இருக்கும். வேலை தொடர்பான விஷயங்களில் வெற்றி பெறுவீர்கள். சிலருக்கு வேலை தொடர்பான வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செல்ல நேரிடும். உங்கள் வாழ்க்கை துணையின் முழு ஆதரவை பெறுவீர்கள். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான தருணத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தது dhanusu ராசி. dhanusu ராசியை சேர்ந்தவர்களுக்கு அதாவது அந்த சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற பித்ருஸ்தானமாக இருக்கின்ற அந்த ஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் நடக்க உள்ளது. இதன் காரணமாக சுப பலன்களை வாரி வழங்க உள்ளார். மேலும் நேர்மறையான ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பணிகள் அனைத்தையும் சிறப்பான வெற்றியை பெறும் ஆக்கபூர்வமான செயல்பாட்டிலே ஈடுபடுவீர்கள். மேலும் உங்களின் நம்பிக்கை அதிகரிக்கும். ஆன்மீக விஷயத்திலே ஆர்வம் காட்டப் போகிறீர்கள். உங்கள் வேலை மற்றும் குடும்பத்தை சிறப்பாக பராமரிக்க முடியும். இதனால் மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஏனென்றால் செவ்வாய்க்கு இது பாக்கியஸ்தானமாக கருதப்படுகிறது. அந்த செவ்வாய் பெறுகின்ற ருசக யோகத்தை அடைந்து இந்த dhanusu ராசியை சார்ந்தவர்கள் சாதனையை செய்ய போகிறார். இதுவரை இந்த கோச்சார பதிவை கேட்ட நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்றால் மிகையாகாது. மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் 12 ராசிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதையும் கூடுதலாக கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெற வேண்டும். ஒவ்வொரு நாளும் மணி 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று வாழ்க்கையிலே வெற்றி கனியை நீங்கள் பறிக்க வேண்டும், சாதனையை செய்ய வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் பார்க்க இருக்கின்றோம், ஒன்றன் பின் ஒன்றாக. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு மிகவும் உகந்த நாள். சகோதரர்களால் ஆதாயம் உண்டா. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்புகள் ஏற்படும். எதிர்பாராத பணவரவும் திடீர் செலவுகளால் ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறும். வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு மிகவும் உகந்த நாள் இந்த நாள். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். எதிர்பாராத பண வரவும் திடீர் செலவுகளும் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். பிள்ளைகளுடைய பிடிவாத போக்கு மாறும். வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். பணியாளர்கள் நல்லபடியாக ஒத்துழைப்பார். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களிலே அனுகூலம் உண்டாகும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். சிலருக்கு குடும்ப தொடர்பான வேலையை முன்னிட்டு சற்று அலைச்சல் ஏற்படலாம். மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும்.
வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகமாக இருக்கும். உற்சாகத்தை தரும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். சிலருக்கு குடும்ப தொடர்பான வேலையை முன்னிட்டு சற்று அலைச்சல் ஏற்படலாம். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மூன்றாவது நபர் தலையீடு காரணமாக குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகமாக இருப்பது உற்சாகத்தை தரும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மகிழ்ச்சியான நாள். ஆனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும். சிலருக்கு வாழ்க்கை துணையுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதா? ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்த்து விடவும். நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இது மகிழ்ச்சியான நாள். ஆனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும். சிலருக்கு வாழ்க்கை துணையுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதா? ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்த்து விடவும். நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த வேலை தாமதமாக முடியும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். யாருக்கும் பணம் நகை தருவதிலே ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளை அனுசரித்து போவது நல்லது. அதிகம் உழைக்க வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை தாமதமாகி முடியும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்து வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளை அனுசரித்து போவது நல்லது. அதிகம் உழைக்க வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். முன் கோபம் குறை. நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடி. உடல் நிலை சீராகும். உறவினர்களால் உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். மனசாட்சியின்படி செயல்படும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுங்கள். முன் கோபம் குறையும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல்நிலை சீராகும்.
உறவினர்களால் உதவி கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். மனசாட்சியின்படி செயல்படும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய கோணத்தில் பழைய பிரச்சனைகளில் தீர்வு காண்பீர்கள். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். கடனில் ஒரு பகுதி பைசல் செய்ய வழிபெறார். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய கோணத்திலே பழைய பிரச்சனைகளை தீர்வு காண்பீர்கள். பெற்றோர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்ய வழிபிறக்கும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசிய செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியரோடு விட்டு கொடுத்து போங்க. கவனமுடன் செயல்பட வேண்டிய நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசிய செலவுகளை குறைக்க பாருங்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்க. கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். யார் விஷயங்களிலும் மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் போது கவனத்தோடு, முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். வேல்மாறல் கந்த சஷ்டி கவசம் என்ற சக்தி வாய்ந்த மந்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். மேலும் முருகனின் தொடர் நிலை வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தினர் தேவையை நிறைவேற்றுவதாக செலவு செய்வீர்கள். திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையும். அலுவலகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடியே இருக்கும். முருகபெருமானை வழிபடுவதன் மூலம் முயற்சிகளில் வெற்றி காணலாம். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் ஈடுபடுவதை தவிர்க்கவும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் தேவை நிறைவேற்றுவதற்காக செலவு செய்வீர்கள். திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையும். அலுவலகத்தில் பணி சுமை குறைவதாக உற்சாகமாக காணப்படுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடி இருக்கும். முருக பெருமானை வழிபடுவதன் மூலம் முயற்சிகளிலேயே வெற்றி காணலாம்.
மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். உறவினரிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையில் நண்பர்கள் சந்திப்பு மனதுக்கு உற்சாகத்தை தரும். சிலருக்கு குடும்பத்துடன் கோயிலுக்கு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. அலுவலகத்தில் சக பணியாளர்கள் இணக்கமாக நடந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பெருமாளை வழிபட்டு நற்பலனை கூடுதலாய் பெறலாம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். உறவினரிடம் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையிலே நண்பர்களுடைய சந்திப்பு மனதுக்கு உற்சாகம் தரும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு குடும்பத்துடன் கோயிலுக்கு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் சக பணியாளர்கள் இணக்கமாக நடந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பெருமாளை வழிபட்டு நற்பலன்களை கூடுதலாய் பெறலாம். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை காலையிலே மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். வெளியூரில் இருந்து வரும் செய்தி உங்கள் முன்னேற்றத்துக்கு உதவுவதாக இருக்கும். அலுவலகத்தில் பரபரப்பான சூழ்நிலை காணப்படும். வியாபாரத்தில் போட்டியாளர்களுடைய தொல்லைகளை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். வெங்கடேச பெருமானை வழிபடுவதன் மூலமாக இந்த நாளை தொடங்குவது தன லாபம் உண்டு. நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் காலையிலே மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வெளியூரில் இருந்து வரும் செய்தி உங்கள் முன்னேற்றத்துக்கு உதவுவதாக இருக்கும். அலுவலகத்தில் பரபரப்பான சூழ்நிலை காணப்படும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டியாளர்களுடைய தொல்லை சாமர்த்தியமாக சமாளிப்பது. வெங்கடேச பெருமாளை வழிபட்டு இந்த நாளை தொடங்குவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அசையும் அசையா சொத்துக்கள் சம்பந்தமாக வீண் செலவுகள் சிலருக்கு ஏற்பட இடம் உண்டு. அலைச்சல் அதிகரித்து காணப்படும் என்பதால் பயணங்களை நன்கு திட்டமிட்டு செய்யுங்கள். எனினும் உங்கள் முயற்சிக்கு உரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போகாது. தொழில் ரீதியாக போட்டி பொறாமைகள் இருந்தாலும் கூட இறுதியில் நீங்கள் அதனை எல்லாம் சமாளித்து வெல்வீர்கள். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அசையும் அசையாத சொத்துக்கள் சம்பந்தமாக வீண் செலவுகள் சிலருக்கு ஏற்பட இடம் உண்டு. அலைச்சல் அதிகரித்து காணப்படும் என்பதால் பயணங்களை நன்கு திட்டமிட்டு செய்யும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களது முயற்சிகளுக்கு உரிய நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்காமல் போகாது. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொழில் ரீதியாக போட்டி பொறாமைகள் இருந்தாலும் கூட இறுதியில் நீங்கள் அதனை எல்லாம் சமாளித்து வெல்வீர்கள். பணிபுரிபவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.